ஒரு முருகப்பெருமானின் தீவிர பக்தன். அவரின் 12 வயது மகளுக்கு இதய ஆபரேஷன் வேலூர் CMC மருத்துவமனையில் நடக்க இருந்தது. ஆபரேஷன் செய்ய 3 நாட்கள் இருந்தன. அந்த சிறுமியின் குரூப் ரத்தம் மிகவும் அரிய வகையானதால் அந்த மருத்துவமனையில் கிடைக்கவில்லை. வேறு எங்கு இரத்த வங்கி உள்ளதோ அங்கெல்லாம் கேட்டு பார்த்தார்கள். கிடைக்கவே இல்லை. நாளைக்கு ஆபரேஷன் என்றால் இன்றைக்கு டாக்டர்கள் அந்த தந்தையை அழைத்து நாளைக்கு 10 மணிக்குள் சென்னைக்கு சென்று அந்த இரத்த வகையை வாங்கி வர சொல்லி அனுப்பிவிட்டனர். அந்த தந்தையோ, முருகா நீ விட்ட வழி என முருகனை மனமாற மனதில் வேண்டிவிட்டு சென்னைக்கு புறப்பட்டு விட்டார். மறுநாளும் வந்தது. யாரும் வந்து எந்த பதிலும் சொல்லவில்லை. அந்த இரத்த வகையும் இல்லாமல் ஆபரேஷன் செய்வது நின்ற நேரம். அப்போது ஒரு நம்ப முடியாத அதிசயம் நடந்தது. ஒரு ஆஜானு பாகுவான வாலிபன் அங்கு வந்து நான் ரத்தம் கொடுக்க வேண்டும் என லேப்பில் இருந்த நர்சிடம் சொல்ல, அவரை படுக்க வைத்து கொஞ்சம் சாம்பிளுக்கு அவர் உடம்பிலிருந்து ரத்தத்தை எடுத்து பரிசோதத்தில் அது அந்த சிறுமியின் இரத்த வகையாக இருந்தது. உடனே அந்த வாலிபன் உடம்பிலிருந்து ஒரு யூனிட் ரத்தம் எடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ஆபரேஷன் செய்யும் டாக்டர் அங்கு வர அந்த வகை ரத்தம் கிடைத்துவிட்ட மகிழ்ச்சியில் ஆபரேஷன் செய்ய எடுத்து போனார். நர்ஸோ அந்த வாலிபனை வெளியில் இருக்கும் பெஞ்சில் அமர சொல்லி இதற்கு சன்மானம் கொடுக்கப்படும் என கூறிவிட்டு ஆபரேஷன் தியேட்டருக்குள் நுழைந்து விட்டாள். எல்லோரும் அந்த சிறுமியை காப்பாற்ற ஏற்பாடு செய்தார்கள் தவிர ரத்தம் கொடுத்த அந்த வாலிபனை மறந்தே போய்விட்டார்கள். 2 மணி நேரத்தில் ஆபரேஷன் வெற்றியுடன் முடிந்தது. அடுத்த 1 மணி நேரத்தில் ஒரு யூனிட் ரத்தத்தை வாங்கி கொண்டு வந்த தந்தை பதறிப்போய் ஓடிவர, நர்ஸ் அவரிடம் நடந்ததை சொல்ல அந்த வாலிபனுக்கு நன்றி சொல்ல டாக்டர் முதல் அனைவரும் போனார்கள். அந்த வாலிபன் அங்கு இல்லை. இரத்த தானம் செய்ததற்கு பணமும் பெறவில்லை. வெளியே சென்று காவலளியை கேட்டதற்கு அவனோ, ஆமாம், அந்த வாலிபன் விடுவிடுவென வேகமாக அங்கொரு கால் இங்கொரு கால் வைத்து மறைந்து சென்று விட்டார். அவரை பார்க்கவே அந்த ஆச்சரியமாக இருந்தது என்றான். சரி, முகவரி புத்தகத்தில் ஏதோ எழுதினாரே, என்ன பெயர்? முகவரி பார்த்து நேரில் கொடுக்கலாம் என அந்த ரிக்கார்டு புத்தகத்தை புரட்டியவர்கள் அதிர்த்து போய்விட்டார்கள். அந்த வாலிபன் போட்ட கையெழுத்து வெற்றிவேல் பழனி என்றிருந்தது. 40 ஆண்டுகளுக்கு முன் ஆனந்த விகடனில் ஒரு கட்டுரை வந்தது. வயதான சில பேர்களுக்கு இது தெரிந்திருக்கும் என நினைக்கிறேன். நம்பிக்கை உள்ளவருக்கு கடவுள் வருவான், தெரிவான். முருகனை நம்பியவர்களை அவர் ஒருபோதும் கைவிட்டதில்லை.